வணக்கம் அன்பு நண்பர்களே. பொன்முடிய மீண்டும் அமைச்சராக்குறதுக்கு தமிழக அரசே ஆயத்தமாகிவிட்ட நிலையில ஆளுநர் அதற்கு ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்காரு. அப்படி இப்ப என்னதான் ட்விஸ்ட் வச்சிருக்காருங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். திருக்கோயிலூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் பொன்முடி. தொடர்ந்து அவர் அமைச்சராகவும் இருந்தார். உயர்கல்வித்துறை இந்த திமுக ஆட்சியில அவருக்கு வழங்கப்பட்டிருந்துச்சு. முந்தைய திமுக ஆட்சியில அவர் கனிம வளத்துறை அமைச்சராகவும் இருந்தார். அப்ப பாத்தீங்கன்னா வருமானத்துக்கு அதிகமா சொத்து குவித்ததா அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அடுத்து வந்த அதிமுக ஆட்சியில அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. அதிமுக ஆட்சியில லஞ்ச ஒழிப்பு போலீசார் இந்த வழக்கை பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த வழக்குல பொன்முடி மட்டுமில்லாம அவருடைய மனைவி விசாலாட்சியும் சேர்க்கப்பட்டிருந்தாங்க. வருமானத்துக்கு அதிகமா 1,75,00,000 ரூபாய் அளவுக்கு சொத்து குவித்ததா பொன்முடி மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த விவகாரத்துல ஏற்கனவே விழுப்புரம் நீதிமன்றம் 2 பேரையும் விடுவிச்சிருந்தாங்க. ஆனா இதை எதிர்த்து ஒரு மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்துச்சு. அந்த நிலையில தான் அந்த வழக்குல தான் ஒரு தீர்ப்பு வெளியாக இருந்துச்சு. அந்த தீர்ப்பை சென்னையில இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம் கொடுத்திருந்தாங்க. அதாவது மக்கள் பிரதிநிதிகள் எம்எல்ஏ எம்பி மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள் செய்யக்கூடிய குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அல்லது விசாரிக்கக்கூடிய அதிகாரம் பெற்ற நீதிமன்றம் தான் சிறப்பு நீதிமன்றம். அந்த சிறப்பு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு கடந்த டிசம்பர் மாதம் வெளியாச்சு. அதனுடைய அடிப்படையில அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் மீதும் அவருடைய மனைவி விசாலாட்சி மீதும் வருமானத்துக்கு அதிகமாக 1,75,00,000 ரூபாய் அளவுக்கு சொத்து குவித்ததாக நிரூபணம் செய்யப்பட்டிருக்கு. அதனை தொடர்ந்து 2 பேருக்கும் தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனை, அது மட்டும் இல்லாம 50 லட்சம் ரூபாய் அபராதம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த 50 லட்சம் ரூபாய் தலா அபராதம், அதாவது 1 கோடி ரூபாய் அபராதத்தை கட்டிட்டு மேல்முறையீடு போயிருந்தாரு பொன்முடி. மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்துல நடந்துட்டு இருந்துச்சு. இந்நிலையில உயர் நீதிமன்றத்துல ஏற்கனவே பொன்முடி ஜெயிலுக்கு போறத ஒரு மாதம் மட்டும் விலக்கு கொடுத்திருந்தாங்க. அந்த ஒரு மாதம் எதுக்கு கொடுத்திருந்தாங்கன்னா மேல்முறையீடு செய்யறதுக்கு வசதியா சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்காக கொடுத்திருந்தாங்க. ஆனா பொன்முடி தான் நிரந்தரமாவே, அதாவது சரண்டர் ஆகிறதுல இருந்து, அதாவது இந்த வழக்கு முடிகின்ற வரை சரண்டர் ஆகிறதுல இருந்து ஒரு விலக்கு ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தார். அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கு நடந்தது. இந்த வழக்குல ஒரு ஆர்டர் வந்திருந்துச்சு. அது என்னன்னா உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பை நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு உத்தரவு வந்துச்சு. சோ உயர்நீதிமன்றம், அதாவது சிறப்பு நீதிமன்றம் கொடுத்த ஒரு உத்தரவு நிறுத்தி வைக்கப்படுகிற பொழுது முந்தைய நிலையே தொடரும் அப்படிங்கிறதுனால விழுப்புரம் கோர்ட்டு ஏற்கனவே அவரை விட்டுருந்தாங்க பொன்முடிய. அதனால பொன்முடி அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கார். சோ மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் என்ன சொல்லுதுன்னா 2 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலாக சிறை தண்டனை பெற்ற ஒருத்தருக்கு அந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி எம்எல்ஏ பதவி போயிரும், அமைச்சர் பதவி போயிரும், எல்லா பதவிகளுமே போயிரும். ஆனா பொன்முடிக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுனால ஏற்கனவே அவரிடமிருந்து போன திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பொறுப்பு திரும்பி கிடைச்சிருச்சு. ஆனா அமைச்சர் பொறுப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழக ஆளுநருக்கு ஒரு கடிதம் கொடுத்தாங்க. எங்களுக்கு வந்து ஒரு பதவி பிரமாணம் செய்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த கடிதம் கிடைச்ச உடனேயோ என்னவோ ஆளுநர் அவசர அவசரமா டெல்லிக்கு போயிட்டார். ஆனா இது முன்கூட்டியே திட்டமிடல், எங்களுக்கு ஆளுநர் வந்து முன்கூட்டியே இந்த பயண வடிவமைப்பு செஞ்சிருந்தாரு அப்படின்னு ராஜ்பவன் தரப்புல சொல்றாங்க. ஆனா ஆளுநர் வரக்கூடிய சனிக்கிழமை, பெரும்பாலும் நாளைக்கு மாலை தான் இதை திரும்புவாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, தேர்தல் தேதி குறித்த அறிவிப்பு நாளைக்கு மத்தியானம் வெளியாக இருக்கு. நாளை மத்தியானம் 2 மணிக்கு செய்தியாளர்கள் சந்திப்புக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகள். அவங்க நாளைக்கு தேர்தல் ஆணையத்துல தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாலே தேர்தல் நடத்தை விதிமுறைகளும் அமலுக்கு வந்துடும். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துருச்சுன்னா உடனடியா ஒருத்தரை பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அதுக்கு தடையே இருக்காதுங்க அப்படின்னு ஏற்கனவே சபாநாயகர் அப்பாவு தெளிவுபடுத்தியிருக்காரு. அவர் அப்படி சொன்னாலும் கூட ஆளுநர் சட்ட நிபுணர்கள்ட்ட இது தொடர்பா ஆலோசனை நடத்திட்டு இருக்காராம். ஒருவேளை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுருச்சுன்னா பொன்முடியை நான் அமைச்சராக்க முடியுமா அப்படிங்கறதுல தொடங்கி பொன்முடிய மீண்டும் அமைச்சராக்கணும்னு வந்த சேர்ந்த கடிதங்களை எடுத்து அதற்கூட இருக்கக்கூடிய அந்த தீர்ப்பினுடைய நகல்கள் எல்லாத்தையும் எடுத்து சட்ட ரீதியா இவங்க கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்கா அப்படின்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரா. அதை பாக்குறதுக்கு ஒரு ஒரு வாரமோ 10 நாளோ டைம் எடுத்துக்குவாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட, அல்லது ஒரு 4-5 நாட்கள் எடுத்துக்குவாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட அதுக்கிடையில தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுரும். சோ தேர்தல் தேதி அறிவிச்சிருக்காங்க, இந்த நேரத்துல பதவி பிரமாணத்துக்கு ஏன் இந்த அவசரம், தேர்தல் முடியட்டுமே அப்படின்னு ஆளுநர் இன்னும் கொஞ்சம் கூட நகர்த்தி கொண்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் மட்டும் இல்லாம தேர்தல் தேதி அறிவிச்ச உடனே எல்லாருமே ரொம்ப பிஸியாயிருவாங்க, இன்க்ளூடிங் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமா இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களும் பரப்புரைக்கு கிளம்பிடுவாரு. சோ அப்படியான ஒரு காலகட்டத்துல பொன்முடிய உடனே அமைச்சராக்குறதுல இருந்து சில செக்குகளை வைக்கிறதுக்காக தான் ஆளுநர் இப்படி செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? 1,75,00,000 ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருப்பதாக ஏற்கனவே அந்த தொடர்பான வழக்குல விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றம் அவரை விடுவித்திருந்தது. அதற்கு மேல சென்னை உயர் நீதிமன்றம், அந்த சிறப்பு நீதிமன்றம் அவருக்கு தண்டனை வழங்கியிருந்தது. இப்ப உச்ச நீதிமன்றம் தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கிறது. இதை பத்தி எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.